Subscribe.
Please subscribe.
Please subscribe.
இரண்டு கைகள் நான்கானால்
இரண்டு காலும் நான்காகும். பாட்ட பாடி கோட்டை விட்டுறாத, எவ்வளவு ஓவர் டைம் பண்ற பாரு.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், வண்டி நிறுத்துடா.
வாயா வெளியே,
வெளிய வாயா. உன் பேர் என்ன மேன்?
சந்தன கருப்பேன்.
எந்த ஊர்?
அருப்புக்கோட்டை பக்கம் சந்தன கோட்டை.
நெத்தியில என்ன?
சந்தனப்பட்டு.
வண்டியில என்ன போக?
சந்தனப்பத்தி.
சோ, நான் அதை கேட்கல. வண்டிக்குள்ள என்ன வச்சு எடுத்துட்டு போறேன்?
கட்டை.
ஆ கட்டையா? வயசாளுது.
முதல்ல டியூட்டி, அப்புறம் தான் பியூட்டி. என்ன கட்ட?
சந்தன கட்டை.
நான் சொல்லல. வீரப்பன் எங்க?
அண்ணாச்சி, எந்த வீரப்பனை கேட்க?
ஏய், ஒண்ணுமே தெரியாம நடிக்காத, உண்மை சொல்லு. எங்கடா வீரப்ப?
ஊருக்குள்ள எத்தனையோ வீரப்பன் இருக்கான், நான் எந்த வீரப்பனை கண்டேன்?
சந்தன கட்ட வீரப்பன்.
அண்ணாச்சி அவரா?
மரியாதையா?
உங்களாலே பிடிக்க முடியல, நான் எப்படி கண்டுபிடிப்பேன்?
இன்சல்ட்.
இங்க என்னடா கலாட்டா?
நல்ல நேரத்துல வந்திய, இல்லன்னா சோழியை முடிச்சு போட பார்த்தானோல.
என்னடா இது? பாருங்க, நீங்க எல்லாரும் சின்ன ஆபீசர் இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன், இவன் சந்தன கட்டையை கடத்திட்டு போக பார்த்தான். அதான் இவனை பிடிச்சு வச்சு வீரப்ப எங்கன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
மனுஷ், இதுதான் ஏதோ விவரம் எல்லாம் கேக்குதுன்னா அதுகிட்ட போய் சீரியஸா பேசிட்டு இருக்கிறியே. நீ அவனை முதல்ல புடி, ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் பிளேன் கட்டுவோம்.
நான் தலையில தண்ணி ஊத்தி அடிக்க போறேன்.
வாடா டேய். ஓகே வாடா. டேய் விலகுடா. செத்து போன தொழிலதிபர் சிவலிங்கத்தோட டெட் பாடியை எரிக்கிறதுக்காக சந்தன கட்டையை எடுத்துட்டு போறான்டா. புரியுதா உங்களுக்கு? சரி, நீ வண்டி எடுத்துட்டு போ.
சரிங்க அண்ணாச்சி, இருந்து வேடிக்கை பார்த்து போறேன்.
ஆள் பாதியா இருந்தாலும் முழு விவரம் தெரிஞ்சு வச்சுக்கிறான்டா.
அதான்டா பாலிடிக்ஸ்.
டேய், இவ்வளவு லொல்லு பண்றீங்களே, நீங்க எப்படி வேலைக்கு சேர்ந்தீங்க?
மேடம் ரெக்கமெண்டேஷன்ல வேலைக்கு வந்திருக்கோம்.
நான் யார் தெரியுமா? அந்த அம்மாவோட சொந்தக்காரன்டா.
Manush, Dhanush here, over.
Dhanush Manush here, over.
எங்க இருக்கிற? ஓவர்.
இங்கதான் இருக்கிறேன்.
இங்க என்ன எங்கடா ஓவர்?
திரும்பி பாருடா மடையா.
ஆ, இங்க இருக்கியா? ஏன்டா எங்க கூட தான்டா வந்த, எங்கடா போன?
உனக்கு ஒண்ணுக்கு வருமா?
எனக்கு வரும்.
அப்ப எனக்கு மட்டும் வராதா என்ன?
ஓ, அதுக்காகத்தான் போயிருந்தியா?
ஆமா.
அதுக்கு ஏன்டா இவ்வளவு நேரம்?
இந்த இந்த வாய் கழுவுற இது இருக்கு பாத்தியா?
Oh, you mean mouth washer?
ஆமா, மவுத் வாஷ் தான்.
ஆ,
அதை எடுத்துட்டு வர்றதுக்காக பிளான் பண்ணேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எங்க காட்டு? ஆ, இது கக்கூஸ் கழுவுறதாச்சே.
இதுல தானே நான் வாயை கழுவுனேன்.
கரெக்டான இடத்தை தான் கழுவி இருக்கிற. இது கூட கட்டையில ஒரு பிரஷ் வச்சிருப்பானே.
அது என் வாய்க்குள்ள நுழையலடா.
ஏய், ஸ்டாப், மூவ் it. ஆ, நான் நீங்களா?
வணக்கம் சார்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் இங்க எப்படி?
சார், நாங்க உங்க கூட தான் வந்தோம் சார்.
என் கூடவா?
ஆமா சார்.
வழியில எல்லாம் உங்களை நான் இறக்கி விட்டுட்டு வந்தேன்.
அதனால என்னங்க சார், எங்களுக்கு கடமை தான் சார் முக்கியம். நாங்க உங்க ஜீப்ல தொங்கிட்டு வந்தோம் சார்.
தொங்கிட்டு வந்தீங்களா? ஜீப்ல தொங்கிட்டு வர்றது தப்பாச்சே.
மந்திரிங்களே தொங்குறாங்க, நாங்க தொங்குனா தப்பா சார்?
சார் இப்ப தொங்கிட்டு வரங்களா சார்? ஃபியூச்சரே சார். நீங்க வேணா தொங்கி பாருங்க sir.
Shut up. Ministers அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவாங்க. நம்ம ரிட்டையர் ஆற வரைக்கும் இதே சர்வீஸ் தான். டியூட்டில கரெக்டா இருக்கணும். ஓகே?
Yes sir. Sir, நாங்க எங்க கடமையை உணர்ந்துட்டோம், நாங்க தெரிஞ்சிட்டோம் சார். நீங்க எந்த வேலை வேணாலும் கொடுங்க சார், நாங்க செய்யறோம் சார்.
இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க.
இதுக்கு பேசாம தெரு தெருவா சௌரி வித்துருக்கலாம்டா.
பின்னிருவன் பின்னி.
இன்னும் பிசினஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பின்றேங்கிற.
ஐயோ, stop it. We are super police officer from Delhi.
Yes, I am also. Proceed. நீங்க இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தீங்களே, அந்த போலீஸ் ஆபீசர் எங்க கிட்ட தான் அசிஸ்டன்டா இருக்கிறாரு.
I see.
நீங்க தான் அந்த பிரபாருக்கு ஆபரேஷன் பண்ணது?
எஸ்.
அது விஷயமா அவருக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை நீங்க கிளியர் பண்ணணும்.
கேளுங்க.
ம்,
இல்ல அது எப்படி கேக்குறதா யோசிச்சுட்டு இருக்காரு.
தயங்காம கேளுங்க.
எஸ். உங்க பேர் என்ன?
டாக்டர் மாரி.
நீங்க சாதா மாரியா இல்ல மொள்ள மாரியா?
உள்ள விட்டது.
மனுஷ், நம்ம கேவலமான நிலைமையை பாத்தியா? தொடையில குண்டு பூந்தவன், மண்டையில குண்டு பாஞ்சவன், இவனுக்கெல்லாம் நம்ம காவலா இருக்க வேண்டியது இருக்குது. நம்ம ரேஞ்ச் என்னடா? மினிமம் ஒரு சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்க அனுப்பியிருந்தாலும் பரவாயில்ல. வருத்தமா இருக்குதுடா.
எனக்கும் தான் கடுப்பா இருக்குது. வர்ற ஆத்திரத்துக்கு பேசாம சுடுகாட்டுக்கு போய் வெட்டியா மேல பார்க்கலாமான்னு நினைக்கிறேன்.
உன் மூஞ்சிக்கு உடனடியா ஒர்க் அவுட் ஆயிரும். எனக்கு அந்த வேலையை கொடுக்க மாட்டாங்களே.
இந்த லொல்லு தானே வேண்டாங்கிறது. முதல்ல தொப்பி போடுறா. தூங்கிட்டு இருக்கிற கைதி எவனாவது கடத்திட்டு போயிட போறான்.
ஏ
ஏ தோஸ்தி குடிக்கலாம் காபி டீ.
குடிக்கலாம் காபி
எனக்கு ஹார்லிக்ஸ் தான்டா.
Crime area, come on fast charge, come on. All right, எல்லாரும் கூப்பிட பாருங்க. This a crime area please. Yeah Roger. ஏமா இவங்க மூணு பேர்ல யாரையாவது உனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏன்டா நீ அந்த பொண்ணு கண்ணனா?
இல்ல சார்.
இவ உனக்கு தங்கையா?
இல்ல சார்.
ஏயா நீ அந்த பொண்ணுக்கு புருஷனா?
இல்ல சார்.
ஏமா அப்ப இந்த மூணு பேர்ல யாரையுமே உனக்கு தெரியாது?
ம்ஹும்.
தனியா பஸ் ஸ்டாப்ல நிக்கிற ஒரு குடும்ப பொண்ணுகிட்ட எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த காலி பசங்க ரவுடித்தனம் பண்ணுவானுங்க. Manush charge. Sir over near the bus stop sir, over. Rowdies எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க சார், ஓவர். அவங்கள பிடிக்கிற ஹெலிகாப்டர் அனுப்புங்க sir, over. Yes sir, Roger. பாத்தியா மனுஷ் நாய் மாதிரியா கத்தி எல்லாரையும் விரட்டினா பாத்தியா? சிஸ்டர், நீ ஆபீஸ்க்கு போறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, நாங்களே கொண்டே விடுறோம். மனுஷ் சிஸ்டர் சைடு கார்ல ஏத்து.
அட பாவி, என் பொழப்பையே கெடுத்துட்டியே.
ஏமா ஏன் தனுஷ் எப்படிமா அவன் பொழப்பு கெடுத்தான்?
நான் ஆயிரம் ரூபாயில நின்னேன், அவனுங்க ஐநூறு ரூபாய்க்கு நின்னானுங்க. நான் இறங்கி வந்து எழுநூறு ரூபாய் கேட்டேன், அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டானுங்க. அப்படி இப்படி பேசி பாட்டிய சரி கட்டுக்குள்ள இப்படி வந்து கெடுத்துட்டியா?
சாரி சிஸ்டர், நான் வேணா உங்க மூணு பேர் திருப்பி கூட்டு வந்துடட்டுமா? ஏன்
நம்ம தொழில மாறி போயிருட்டா.
மாத்திரேன்டா புடி. ஹலோ கண்ட்ரோல் ரூம், என்ன ரேப் பண்றாங்க. ஹலோ, என்ன ரேப் பண்றாங்க, என்ன ரேப் பண்றாங்க.
ஐயோ இல்ல,
ஐயோ யாரா வந்து புடிங்களே, ஓடுறாங்க, யாரா வந்து புடிங்களே.
நம்ம வண்டி தான்டா, நம்ம வண்டி தான். போற வழியில இறங்கிக்குவா சார். Sir please, thank you.
உள்ள வாங்க.
வாடா சீக்கிரம் வாடா. டேய் ஐயோ வராங்களா? டேய் யாரா உள்ள? என்ன சார் வண்டி வேற ரூட்ல போய்கிட்டு இருக்குது? ஐயோ இன்னுமா முன்னாடி உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரிஞ்சா ஏறி இருக்க மாட்டோமே. ஏன் சார் வண்டியை பொசுக்கு நிறுத்திட்டீங்க?
ஏன்டா தர தறிக்க ஓடி வந்தீங்க?
சார் அது வந்து சார் அந்த பொண்ணை நம்ம கேஸ் விஷயமா தான் விசாரிச்சுட்டு இருந்தோம் சார்.
அந்த பொண்ணு யாரு?
அப்புறம் தான் சார் தெரிஞ்சது அந்த பொண்ணே ஒரு கேஸ்ன்னு.
இதுதான்டா உங்ககிட்ட எந்த ரகசியம் சொல்லக்கூடாதுங்கிறது. இதை ஏன்டா அவர்கிட்ட சொல்ற?
டேய், நீ சொன்ன ஒரு ரகசியத்தை இது வரைக்கும் நான் யார்ட்டையா சொல்லிருக்கேனா?
நான் என்ன ரகசியம் சொன்னேன்?
ஆமா, நீ அன்னைக்கு சொல்லல, இவர் அந்த மொட்டையனை வச்சு அடிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து இவருக்கு ஐஜி வீட்ல இருந்து போன் வந்திருக்குன்னு இந்த அம்மா சொன்னாங்க. உடனே அவர் போன் அட்டன் பண்றதுக்காக போனாரு. அந்த கேப்ல இந்த அம்மாவே அந்த கைதியோட கட்டை அவுத்து விட்டு அவனை ஓட விட்டு இந்த ஐயா வர்ற நேரம் பார்த்து ஏதோ தப்பி ஓடுற கைதியை சுட்டு தள்ளுற மாதிரி இவங்க சுட்டுட்டாங்கன்னு இந்த அம்மாவை நீ சந்தேகப்படல? என்னைக்காவது இவர்ட்ட நான் சொல்லிருப்பனா?
மேடம் நம்பாதீங்க மேடம், இவன் ஏதோ டைம் பாஸ்க்காக சொல்றேன் சார்.
சார், முதல்ல உங்களுக்கு கீழே இருக்குங்க.
நீங்க என்ன மேடம் சொல்றது? நாங்களே எங்களை இறக்கிக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை, நீங்க அடிக்கடி தூக்கி போட்டு பிடிக்கிறீங்களே சிகரெட்டா வாயில, அது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
அது எல்லாருனாலையும் முடியாது கண்ணு.
சார், ரூட் கிளியர், போலாம்.
விழுந்துருச்சு பாரு, எடுத்துக்க எடுத்துக்க, சீக்கிரம் வாடா, அந்த பொண்ணு வந்துட போறா.
டேய், அரை மணி நேரமா ஆட்டோ கண்ணுல மேக்கப் போட்டுக்கிற, இறங்குடா.
டேய், பொண்ணு பார்க்க போறேன்டா. அந்த பொண்ணுக்கு இந்த ஹீரோ பிடிக்கணுமா?
ரொம்ப பாவம்.
யாரு?
ஐயா, ஆட்டோ கண்ணாடியே சொன்னப்பா.
அது
இவருதான் மாப்பிள்ளையா?
ஆமாங்க, நான் மாப்பிள்ளையோட சித்தி, இவரு சித்தப்பா.
வணக்கம்.
ஆமாங்க.
பொண்ணை வர சொல்லுங்களேன்.
ஹலோ.
பொண்ணுக்கு வெக்கம் போல.
பத்து சவர நகை, பத்தாயிரம் ரொக்கம், மீதி கல்யாண செலவையெல்லாம் நீங்களே பாத்துப்பீங்கன்னு தரகர் எங்கள்கிட்ட சொன்னாரு. உங்களை பத்தி ஊர்ல விசாரிச்சு பார்த்தா எல்லாம் நல்லபடியா சொன்னாங்க. பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணுகிட்டே ஒரு வார்த்தை கேட்டுங்களேன்.
சித்தப்பா, எந்த பொண்ணுக்கு இந்த ஹீரோ பிடிக்காம இருக்கும்? நான் சரவணா பவன சர்வர் இருக்கேன். மாசம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். கல்யாணம் முடிஞ்சதுன்னா தனியா வீடு கொடுத்துருவாங்க. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த வாரமே கல்யாணம் வச்சுக்கலாம். நான் ரெடியா இருந்தேன். ஆனா ஒரு கண்டிஷன், நான் சினிமா ஹீரோவா நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணினுக்கிறேன். அதுக்கு குறுக்க யாரும் வந்தானோ நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
சரிடா, அது ஆகுறப்ப பாத்துக்கலாம்.
சித்தி, இப்ப ஒரு டைரக்டர் பார்த்தேன்.
யாரு? அந்த ரெண்டு இட்லி கேட்டு சட்னி அந்த டைரக்டரா?
சித்தப்பா, அந்த டைரக்டர்ல வேற டைரக்டர். ஐம்பதாயிரம் குடுறா.
உன்னை பெரிய ஹீரோ ஆகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஆயிட்டேன். டாப்புல உள்ள விஜய் அஜித் எல்லாம் என்ன பார்த்து மெரலுவாங்க. சன் டிவி பூஜை அன்னைக்கே போல கதை பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தான் முதலமைச்சர்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எங்க கார் நின்னு போச்சு, கொஞ்சம் தள்ளி விட முடியுமா?
மச்சே நீ போடா.
Come come come.
எங்க உங்களால முடியாதுன்னா சொல்லிடுங்க, சின்ன பையனை அனுப்புறீங்க.
ஏங்க ஆள் தாங்க வளரல, மூளைய சொன்னேன் மச்சான். இப்ப என்னங்க உங்களுக்கு ஒரே மிஸ்டு கால்ல வண்டியை தள்ளுறேன் பாருங்க.
என்ன மச்சி கூப்பிட்டியா?
ஏய் வாடா. ஏண்டா வண்டியை தள்ளு, போடா போ, வண்டியை தள்ளு போ.
நீ பால போறா. ஏங்க உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
எதுக்கு?
டேய் அதுங்களும் மிஸ்டு காலா இருக்க போறா.
தன்னந்தனி கூட்டுக்குள்ள மழை செஞ்ச ஜாலம் சில நனைஞ்ச கோலம் எம்மம்மா எம்மம்மா. துணைக்கு இருக்க கிட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி.
வேணா வேணா கிட்ட வர வேணா.
மாமே மச்சான் ஹே நீதானோ ஆசை வச்சான் ஏன் ஆகாதோ வரலாமா தொடலாமா தொடும்போது சுகம்தானா மாமே மச்சான்.
டேய், திருக்குறள் புக்கு இங்க இருந்தது எங்கடா?